Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்மளுடைய விவசாய நிலத்துக்குன்னு ஒரு அடையாள அட்டை உருவாக்க போகிறாங்க. அதற்கான ப்ராசஸை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதற்காக அவங்க மூணு நோட்டீஸை அவங்களோட அஃபிஷியல் சைட்ஸில் போட்டிருக்காங்க. அதனோட சாம்பிள்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கள் நில உடைமை பதிவுகளை சரிபார்க்க ஒரு பொன்னான வாய்ப்பு தங்கள் கிராமம் தேடி வருகிறது. முகாமில் பங்கேற்று தங்கள் நிலப்பதிவுகளை சரிபார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாமுக்கு போகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆதார் அட்டை, நிலத்தினுடைய patta, ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண், இது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு வேளாண்மை இயக்குனர் சென்னையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவசாயிகளின் நில உடைமைகள் பதிவு சரிபார்த்தலில் என்ன நடக்கும்னா, அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் முறையாக விவசாயிகளுக்கு சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு வேளாண் அடுக்ககம் கிரைன்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஒன்றிய வேளாண் அமைச்சகத்தின் வழிகாட்டு நெறிமுறையின்படி மாநிலம் முழுவதும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. மின்னணு முறையில் விவசாயிகளின் தரவுகள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு மாநிலத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண்ணை போன்று விவசாயிகளுக்கென தனித்துவமான அடையாள எண் வழங்கப்படும். ஒவ்வொரு விவசாயிக்கும் அவருடைய நிலத்தின் விவரங்களை உள்ளடக்கிய ஒரு அடையாள எண்ணானது வழங்கப்படும். இந்த அக்ரிஸ்டாக் கிரெயின்ஸ் இருக்காங்களே, இதில் விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் மூலம் என்னென்னலாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, அனைத்து துறையினுடைய பயன்களை ஒற்றை சாளரை முறை, அதாவது சிங்கிள் விண்டோவில் இந்த ஒரு card உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை வச்சு அவங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு விவசாயிக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அதில் டைரெக்டாக உங்களால் பயனடைய முடியும். ஒவ்வொரு முறையும் விண்ணப்பிக்கும் போது ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக போனால் ஒவ்வொரு டைம் எடுத்து நம்ம patta சிட்டா இதெல்லாம் கொண்டு போய் சமர்ப்பிப்போம். அதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்திட முடியும். ஃபேக் டாக்குமெண்ட்லாம் வச்சு யாரெல்லாம் விவரம் தெரிஞ்சவங்களா இருக்காங்களோ அவங்க மட்டுமே அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் அரசினுடைய நன்மைகள் அனைவருக்கும் போகணும். அதனால் கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் வசதி பெறும் பயிர்க்கடன் பெறும் வசதி உருவாகும். இந்த card இந்த நம்பர் இருக்கிறதால ஈஸியாக நம்மளுக்கு பயிர் லோனானது கிடைச்சிடும். ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பணப்பரிமாற்றம் செய்யப்படும். இது முக்கியமான விஷயம். விவசாயிக்கு ஏதாச்சும் ஒரு காசு அவங்க அனுப்பணும்னு நினச்சா உங்களோட ஆதார் நம்பரை பேஸ் பண்ணி அவங்க அனுப்பும்போது அதில் லிங்காக இருக்க ப பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக பணமானது கிடைச்சிடும். ஸோ இது பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக இது வரைக்கும் யாருமே வெளியிடாத இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோவாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
First Google page open பண்ணி அக்ரி ஸ்டாக் அப்படிங்கிற அப்படின்னு இந்த மாதிரி டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் farmer registry அக்ரி ஸ்டாக் இதை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஆனது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜை பார்த்தீங்கன்னா இது நேஷ்னல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், அதாவது மத்திய அரசினுடைய நிக், அவங்க தான் இதை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க இந்த மொத்த டேட்டாவையும். அதில் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கான ஐடியை இவங்க ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தமிழ்நாடு இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஆர்டர், அதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டானது ஃபாலோ பண்ணுறாங்க. இதை இந்த டேட்டாவை இப்போ கலெக்ஷன் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே டேஷ்போர்டுன்னு இருக்குது. இந்த டேஷ்போர்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ டேட்டாஸ் வந்துருக்கு, பிஎம் கிசான் பெனிஃபிஷரி எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் என்ரோல் ஆகிருக்காங்க, இது இந்த டீட்டெயில்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம், ஃபார்மர்ஸோடைய ஐடி கவுண்ட் எத்தனை இருக்குது, இந்த மாதிரி மொத்த டேட்டாஸும் இதில் வந்து கிடைக்கும். அதுலேயே மாவட்ட வாரியாகவும் எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கணும். மறுபடியும் நீங்கள் பேக் போனீங்கன்னா அதுலேயே என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ்னு இருக்குது. இந்த என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பதிவினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதை எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அடுத்து இங்கே லாகின் வித் சிஎஸ்சின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணால் கனெக்ட் is not active, இந்த ஆப்ஷனை இன்னும் அவங்க கொடுக்கல. இது முழுமையாக செயல்படுத்தின பிறகு தான் அவங்க கொடுப்பாங்க. அண்ட் இதில் ரெண்டு ஆப்ஷன் இங்கே இருக்கும். இப்போ நம்ம எப்படி என்ட்ரு ஆகுறதுன்னு பார்க்குறோம். ஒன்று அஃபிஷியல், இன்னொன்று ஃபார்மர். இப்போதைக்கு ஃபார்மர் ஐடியானது ஓப்பன் ஆகலை. அதாவது நாமளே நமக்கு சுயமாக நம்மளுடைய டேட்டாவை என்ட்ரி பண்ணக்கூடிய ஒரு விவரமானது இன்னும் இதில் உருவாக்கப்படவில்லை. ஸோ அஃபிஷியல், உங்களுடைய அஃபிஷியல் யாருன்னா உங்களுடைய நிலம் எந்த கிராமத்தை சேர்ந்ததோ அந்த கிராமத்திற்கான வேளாண் அதிகாரி, உங்களோட அக்ரி ஆஃபீஸர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் பார்க்கும்போது, இல்லை அக்ரி ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தாவோ அவர்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க நீங்கள் எப்போ வரணும், உங்கள் கிராமத்துக்கு எப்போ முகாம் போடுறோம் அப்படின்ட்டு. தயவு செஞ்சு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் அதுக்குள்ளே இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமான யூசர் நேம் இருக்கும், அதுக்கான ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அதை அவங்க போட்டு இந்த கேப்சா கோடை போட்டு லாகின் பண்ணும்போது பேஜ் ஆனது இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஸ்டேட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அதுக்குள்ளே எந்த தாலுக்கா, அதுக்குள்ளே எந்த வில்லேஜ், இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு முன்னாடியே டிசைன் செய்யப்பட்டு இருக்கும். அடுத்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அப்ரூவலுடைய ஸ்டேட்டஸ், செக் அப்ரூவல் ஸ்டேட்டஸ்னு இருக்குல்ல, இங்கே எந்த விவசாயினுடைய ஆதார் நம்பருக்கு நம்ம அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ இவங்க அதனோட ஸ்டேட்டஸை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் ஐடி உருவாக்கப்படும், அதை வச்சு ஸ்டேட்டஸை பார்க்கலாம். அடுத்து இப்போ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி என்னன்னு பார்க்கலாம். இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ஃபார்மரை எப்படி நம்ம பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க ஆதார் நம்பர் பேஸ்டு. இது ஆதார் நம்பரை உள்ளடக்கியது. ஆதார் நம்பர் பேசிஸில் தான் பண்ண முடியும். நீங்கள் இந்த ஆதார் நம்பரை இங்கே கொடுக்கும்போது உங்களோட ஆதார் நம்பரை கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சைடில் கிளிக் பண்ண உடனே, அதாவது இந்த இடத்துல நீங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சைடில் கிளிக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிபிக்கு உங்கள் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு அனுப்பிடும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட டேட்டாவை அது வந்து வெரிஃபை பண்ணிடும். இங்கே வெரிஃபை ஆயிடுச்சு. அடுத்து இப்போ நீங்கள் ஆதாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ உங்கள் கையில் இருக்க மொபைல் நம்பர் என்னமோ அதை கொடுக்குறீங்க, அது மேண்டிட்டரி. இமெயில் ஐடி உங்களோட விருப்பம், வேணும்னா கொடுங்க, வேணும்னா விடுங்க. ஆனால் இந்த ஸ்டார் மார்க் போட்டிருக்கிறதெல்லாம் கம்பல்சரி. இதில் இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய மொபைல் எண்ணை கொடுக்கணும். உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தோடனே அதுக்கு ஓடிபி போயிடும். அந்த ஓடிபியை நீங்கள் வெரிஃபை பண்ண உடனே உங்களுக்கு அந்த காலமும் வெரிஃபை ஆகிட்டு ஃபார்மருடைய மொத்த டேட்டாவையும் அது ஆதார் கார்டுலேருந்து எடுத்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடம் தன்னால் ஆல்ரெடி அதுவே ஃபில் ஆகிருக்கும். ஒரு சில இடம் ஸ்டார் மார்க் போட்டு உங்களை இப்போதைக்கு ஃபில் பண்ண சொல்லும். ஒரு சில இடத்துல ஸ்டார் மார்க்கும் இருக்காது, ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வேணும்னா ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே கேஸ்ட் கேட்டகிரி கேட்டிருக்கு, அதில் ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டின்னு இருக்குது. இதில் எது உங்களோட கேட்டகிரியோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த பேஜுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆதாரில் உங்கள் இருக்கக்கூடிய உங்களோட ஃபோட்டோகிராஃப் வந்துடும், உங்களோட அட்ரஸ் எல்லாமே இதில் வந்துடும். இதில் ஏதாச்சும் நீங்கள் ஆட் பண்ணணும், லோக்கல் லாங்குவேஜில் ஆட் பண்ணணும்னா அதை நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் ஆதாரில் போய் கரெக்ஷன் பண்ணால் தான் இதில் கரெக்ஷன் ஆகும். அடுத்து இங்கே உங்களுடைய லேண்டோட ஓனர்ஷிப், நீங்கள் தான் ஓனரா அப்படின்னு கேட்குது. இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும், அது ஓனரோடைய ஆப்ஷன். ஸோ நம்ம ஓனரை செலக்ட் பண்ண உடனே அங்கே நம்ம ஓனரை செலக்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அக்ரிகல்ச்சர் லேண்ட் ஓனிங் ஃபார்மர் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷனும் ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகும். இதை கிளிக் ஆன உடனே நம்மளுடைய நிலத்தின் விவரங்களை கொடுக்க வேண்டும். அது எப்படி கொடுக்கணும்னா இங்கே ஃபெச் லேண்டு டீட்டெயில்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், அதில் தாலுக்கா, வில்லேஜ் இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் உங்களோட சர்வே நம்பரை போட்டுட்டு சப்டிவிஷன் நம்பரை நீங்கள் போடணும். சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் போட்ட உடனே இதில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த நிலமானது ஒரு தனிநபருக்கு சொந்தமாக இருந்தால் அவரோட பேரை மட்டும் இங்கே காட்டும் லிஸ்ட்டில். இதுலேயே ரெண்டு பேர் மூணு பேர், இப்போ நான் போட்ட சர்வே நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேர் அதில் கூட்டாக இருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுற நபர் யாரோ அவருடைய பெயரை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணால் போதும். அப்படி செலக்ட் பண்ண உடனே அவருக்கு எந்தெந்த நிலத்தில் பங்கு இருக்கோ அந்த டேட்டா எல்லாம் இதில் இருக்குது. ஸோ இந்த டேட்டா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் சப்மிட் பட்டன் வரும். நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணி முடித்த பிறகு மறுபடியும் இப்போ ஒரு ஒருத்தரோட பெயரில் இங்கே நாலு சர்வே நம்பர் தான் இருக்குது, சப்டிவிஷன் நம்பர் தான் இருக்குது. இது இல்லாமல் ஒருத்தர் பேரில் ஒரு பத்து சப்டிவிஷன் நம்பர் இருக்குன்னா மறுபடியும் நீங்கள் ஃபெச் லேண்ட் டீட்டெயில்ஸை போயிட்டு மறுபடியும் நம்ம முன்ன பண்ணோம் இல்லைங்களா, இந்த இதே ஃபார்மாலிட்டியை நீங்கள் அகைன் ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வெரிஃபை ஆல் லேண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இது எல்லாமே செலக்ட் ஆயிரும். இந்த எல்லாமே செலக்ட் ஆன பிறகு அடுத்து நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் டேட்டாஸ் கேட்டிருக்கோம். அது வந்து கம்பல்சரி கிடையாதுன்றதால நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஃபார்மருடைய கன்சர்ன், நான் கொடுத்துருக்க டேட்டா எல்லாமே கரெக்டு, இதில் எதுவும் தவறாக நான் வந்து கொடுக்கல. அப்படி இந்த பிஎம் கிசான் நிதி, பிரதமர் மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், அடுத்து மாநில அரசினுடைய நேரடி பணம் பரிமாற்றம், இதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன். இந்த டேட்டாவில் இருக்கிறது தான் நான் வந்து முழுசாக என்னோடய சுய விவரத்தை வந்து நான் சரியான முறையில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே எஸ் ஆல்ரெடி அப்படி தான் இருக்கும், அந்த எஸ் அப்படியே விட்டுட்டு கீழே வந்தீங்கன்னா ஆப்ரேட்டர் டிக்ளரேஷன் இருக்கும். இதில் மேலே இருக்கிற இந்த ஐ here by டிக்ளேர்னு இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் அதுக்கு மேலே ப்ராசஸ் பண்ண பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும், உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, நீங்கள் சேவ் ஆஸ் டிராஃப்ட்னு கொடுத்துட்டிங்கன்னா இது அப்படியே டிராஃப்டாக சேவ் செய்யப்பட்டு வைத்த சேவ் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். நமக்கு எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சதால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஹை ஐ ஹேர்பைன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த டிக்ளரேஷனை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றோம். சேவ் கொடுத்தோன்னே என்ன ஆகும்னா அகைன் இ சைன் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஓடிபி பேசிஸில் பண்ணிங்களா பயோமெட்ரிக் பேசிஸ்லையான்னு கேட்குது. நீங்கள் ஓடிபி கொடுத்துட்டு ப்ரொசீட் டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் பேஸ்டு ஓடிபியை இப்போ ஓப்பன் பண்ணுறது கொண்டு போகும். இங்கே போனதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நீங்கள் செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பரை இங்கே ஃபுல்லாக என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணணும். இப்போது ஆதார் பேஸ்டு மொபைல் நம்பர் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டுட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்த உடனடியாக registration successful, your registration has been successful and your enrolment I D is, இங்கே உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி வரும். அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஓகே கொடுத்தீங்கன்னா பேஜ் ரெஃப்ரெஷ் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் அதுக்கான டவுன்லோட் பிடிஎஃப், இப்போ டவுன்லோட் பிடிஎஃப்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான பிடிஎஃப் ஆனது இங்கே ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது மூலமாக உங்களுக்கு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு அது யூஸ் ஆகும். அண்ட் முக்கியமான விஷயம், இதை நீங்கள் முடித்த உடனே மறுபடியும் இங்கே ரெஜிஸ்டர்டு ஃபார்மேட்டில் ஃபார்மர் லிஸ்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இதில் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்களோட லிஸ்ட் ஆனது இங்கே காட்டும். இதை முடிச்சதுக்கப்புறம் இங்கே யாரெல்லாம் சேவ் ஆஸ் டிராஃப்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட வேலை முடியலன்னா டிராஃப்டாக சேவ் பண்ணி வைங்கன்னா அந்த மாதிரி யாராச்சும் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த டேட்டாவும் இங்கே காட்ட ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் மறுபடியும் கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் மறுபடியும் அதே ஃபார்மை கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு உங்களுக்கு அந்த என்ரோல்மெண்ட் ஐடியானது வந்துருச்சு, உங்களுக்கு கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே என்ரோல்மெண்ட் ஐடி இல்லைன்னா ஆதார் நம்பர், உங்ககிட்ட என்ரோல்மெண்ட் ஐடி இருந்தால் அதை போடுங்க, இல்லை ஆதார் நம்பர் தான் தெரியணும் அதை போடுங்க. அதை போட்டுட்டு இந்த செக் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி, அதுக்கான சென்ட்ரல் ஐடி எதனா உருவாகி இருந்தால் அது இருக்கும். அப்ரூவல் ஸ்டேட்டஸ் பெண்டிங்கில் இருக்குது, விவசாயியின் பெயர், எந்த தேதியில் எந்த நேரத்தில் அவங்க செஞ்சாங்களோ அது இருக்கும். அப்ரூவல் இல்லைனா ரிஜெக்ஷன் பண்ணியிருந்த அந்த டேட்டு, அதற்கான காரணம் ஏதாவது இருந்தால் அதுவும் இங்கே குறிப்பிடப்படும். நீங்கள் இதை ஃப்ரீக்குவெண்ட்டாக உங்களால் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம முழுசாக பார்த்துட்டோம். இது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உங்களுக்கு தெளிவான டேட்டா கிடைக்கணும், நீங்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு நம்ம முழுக்க முழுக்க இந்த வீடியோவை கொடுத்துருக்கு.
அண்டு முக்கியமாக நீங்கள் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது tamilnadu ஃபுல்லாகவே இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அவர் வந்து ஆணையை பிறப்பிச்சு இதை வந்து நில உடைமை சரிபார்த்தலை ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வேகமாக பண்ணுங்கள். இல்லைனா உங்களோட பிஎம் கிசான் பணம் வாங்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டப்படுவீங்க. கவர்மெண்ட்டோட ஸ்கீமு ஏதாச்சும் லோன் வாங்குறது எல்லாத்துக்கும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் உங்களுக்கு வீடியோஸாக கிடைச்சிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனல் எல்லா விதமான வேலையும் செஞ்சுட்டே இருக்குது. எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு உண்மையான டேட்டாவை, எவ்வளோ தரமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். Thank you for வாட்சிங். நன்றி.